வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்தில் இருந்தாங்க. இதுக்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த மாதிரி நண்பர் ஒருத்தர் கேட்டாப்புல, இன்னொரு நண்பர் என்கிட்ட கேட்டிருக்காப்புல, எந்த சவுதிங்க எந்த சவுதி உள்ளவங்க உங்களுக்கு விசாவுக்கு காசு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து நம்ம மெசேஜ் பண்ணாப்புல, நமக்கு வந்து கேட்டிருக்காப்புல. அவருக்கு வந்து நம்ம ஒரு அப்டேட் கொடுப்போம், சரிங்களா? அதான் வந்து ஒரு சவுதியை பொறுத்த வரையும் ஒரு சவுதி இருக்காங்க, ஒரு கஃபீல் இருக்காங்கன்னா, இல்லை ஒரு மேடமாக இருக்கட்டும், இல்லை கஃபீலாக இருக்கட்டும், யாராவது விசா கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து அவர் பெயரில் மூணு விசாவுக்கு மேலே எடுக்க முடியாது, ஓகேங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. மூணுலேருந்து நாலு விசாவுக்கு மேலே எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாத காரணம் பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் அந்த டிரைவர் ஒரு பிரச்சனால போயிருக்கலாம், இல்லை ஒரு எக்ஸிட்டில் போயிருக்கலாம், லீவில் போயிருக்கலாம், இல்லை வேறு பிரச்சனை காரணத்தினால வந்து அவர் போயிருக்கலாம், சரிங்களா? அப்படிங்கும்போது வந்து ஒரு ஒருவர் பெயரில் சவுதி அரேபியா பொறுத்த வரையும் ஒரு பெயரில் மூணு விசாலேருந்து நாலு விசாவுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, பர்மிஷன் கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் அவர் எப்படி விசா எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் அவங்க ஒய்ஃபு பேரில் எடுக்கலாம், இல்லைன்னா நண்பன் பேரில் எடுக்கலாம், இல்லைன்னா அம்மா பேரில், அப்பா பேரில், சரிங்களா, இல்லைன்னா தம்பி பேரில், இப்படி தான் வந்து விசா எடுக்க முடியும், சரிங்களா? அப்படிங்கும்போது வந்து இந்த இதுதான் வழிமுறைகள். ஒரு சவுதி அரேபியா பொறுத்த வரையும் இப்படி தான் விசா எடுக்க முடியும். சவுதியில் உள்ளவங்களும் எல்லாருக்குமே தெரியும், ஒருத்தர் மேலே வந்து விசா எடுக்கிறாங்கன்னா மூணு விசாவுக்கு மேலே எடுக்க முடியாது. அதுக்கு வந்து ரீசன் வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேருந்து மக்தப்லேருந்து சொல்லி தான் ஆகணும். சவுதி அரேபியாவில் மக்தப்லேருந்து நம்ம விசா வாங்கும்போது, பணம் கட்டி விசா வாங்கும்போது அந்த காரணத்தை நீங்கள் வந்து சவுதி அரேபியாவில் வந்து நீங்கள் சொல்லி தான் ஆகணும். எதுக்குங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பதில் சொல்லி தான் ஆகணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து அப்போ நமக்கு டிரைவர் வேணும் அப்படின்னா இன்னொரு வழிமுறையில் வந்து டிரைவர் எடுக்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னா வந்து இஸ்த்ரா விசான்னு சொல்லி கேட்பாங்க. இஸ்த்ரா விசான்னு சொல்லி விசா வாங்குவாங்க, சரிங்களா? அந்த விசா வாங்கி மக்தப்பில் கொடுக்குறாங்கன்னு சொல்ல, ஒரு இந்தியா மக்தப்பில் கொடுக்குறாங்க, இந்தியா ஆஃபீஸில் கொடுக்குறாங்க, இல்லை வந்து ஸ்ரீலங்கா ஆஃபீஸில் கொடுக்குறாங்க, இல்லை இந்திய இந்தியன்ஸு, இல்லை பிலிப்பைன்ஸு, எந்த டிரைவருக்கு தேவைப்படுதோ அந்த ஆஃபீஸில் கொடுக்குறான்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அவங்கள்ட்ட காரணத்தை சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு டிரைவர் தான் வேணும், இதில் வந்து இஸ்திரான் விசான்னு நான் இருக்கு கொடுத்துருக்கேன், அவங்க மெடிக்கல் போடும்போது கேட்டாங்கன்னா இஸ்திரா வேலைன்னு சொல்லி சொல்லி அனுப்ப சொல்லு, மெடிக்கல் போட சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு சவுதி அரேபியா பொறுத்த வரையும் ஒரு கஃபிலாக இருந்தாலும் சரி, ஒரு மேடம் இருந்தாலும் சரி, மினிமம் மூணு விசாலேருந்து நாலு விசாவுக்கு பர்மிஷன் கிடையாது ஒவ்வொரு பேரில், சரிங்களா? இதுதான் காரணம். அப்போ வந்து நீங்கள் வந்து அவர் வந்து செலவு பண்ணி உங்களுக்கு வந்து விசா கொடுத்து மெடிக்கல் போட்டு கொடுத்து இங்கே மெடிக்கல் வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வக்கால போடு போடணும், வக்கால போடணும், மெடிக்கல் போடணும், உங்களுக்கு வந்து லைசன்ஸ் ரெனியூல் மாற்றி கொடுக்கணும், இக்காமா மாற்றி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே வந்து இறங்கிருவீங்க. இறங்கி ஒரு சில பிரச்சனைகள் வருதுன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனைகள் வரும், அது எந்த ரூபத்தில் எப்படி வேணாலும் வரலாம். ஏன்னா ஒரு ஃபேமிலியில் பொறுத்த வரையும் ஒன்று மேடம் சரியாக இருப்பாங்க, இல்லைன்னா கஃபில் சரியாக இருப்பாங்க. மேடம் சரியாக இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா கஃபில் சரியாக இருக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சரியாக இருந்தாங்கன்னா பசங்க அவங்க ஃபேமிலியில் உள்ள பசங்க சரியாக இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு டென்ஷன் ஆகும், பிரச்சனை வரும், சண்டை வம்பு எப்படி வேணாலும் வரலாம், சரிங்களா? சம்பள பிரச்சனைகள் வரலாம், இல்லை ஏதோ ஒரு காரணத்தில் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து என்ன சொல்லுவாங்க, நான் உனக்கு விசாவுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், லைசன்ஸுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், வக்கால போகிறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், மெடிக்கல் போகிறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், இக்காமா அடிக்கிறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நீ வேணால் எனக்கு பணத்தை கொடுத்து நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், ஐயாயிரம் ரியால் இல்லை ஆறாயிரம் ரியால் ஏழாயிரம் ரியால் நான் செலவு பண்ணியிருக்கேன், இந்த செலவு பண்ண பணத்தை நீ கொடுத்துட்டு கஃபாலா வேணால் மாற்றி போய்க்க, தன்னாசில் வேணால் மாற்றி போய்க்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுவார். புரியுங்களா? அப்போ வந்து எந்த சவுதியுமே வந்து யாருமே ஃப்ரீயாக செய்ய மாட்டாங்க. அது செஞ்சாங்கன்னா வந்து அதை கரெக்டாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னா அது ஓகே. சரியாக வந்து நம்ம பயன்படுத்தலைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரி கேள்விகள் வரும். சரிங்களா? அந்த நண்பர் கேட்டதுக்கு எந்த சவுதிங்க விசாவுக்கு காசு வாங்குறேன்னு சொல்லி கேட்டாப்புல பார்த்தீங்களா, அந்த நண்பருக்கு தான் அந்த ஒரு பதில். அதனால் வந்து யாரும் யாருக்காகவும் ஃப்ரீயாக செய்ய மாட்டாங்க. இலவசம் இலவசம்னா அது நம்ம தமிழ்நாட்டில் தான் இலவச பஸ்ஸு கொடுப்பாங்க, இலவச அரிசி கொடுப்பாங்க, இலவச சைக்கிள் கொடுப்பாங்க, இலவச ஸ்கூட்டி கொடுப்பாங்க. எல்லாமே இலவசத்தில் வந்து மக்களை வச்சுக்கிறாங்கன்னா வந்து காரணம் அந்த காலத்துலையும் சரி இந்த காலம் வரையும் மக்களை வந்து இலவசத்தில் வச்சுக்கிறாங்கன்னா அவங்க காரணம் இல்லாமல் வச்சுக்கிற மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அரபு நாடும் சரி, வேறு அரபு நாடுகள் இல்லை London, Australia, America, Europe country எந்த கண்ட்ரிக்கு போனாலும் செலவு பண்ணாமல் போக முடியாதுங்க. யாருமே இலவசமாக எந்த நாட்டையும் ஏற்ற மாட்டாங்க. புரியுங்களா? அதனால் வந்து நம்ம வந்து வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணுறோம். விருப்பம் உள்ள நண்பர்கள் வரலாம் போகலாங்க. சரிங்களா? ஆனால் அவ்வளோ இருக்கா எனக்கு பார்த்து வந்து ஆஃபீஸில் பேசி ஏதாவது எனக்கு கம்மி பண்ணி கொடுங்க, ஏதாவது நானும் வந்து என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு அப்பா கப்பா வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது, ஏதாவது நானும் ஒரு ரெண்டு டைம் வந்துட்டேன், ரெண்டு டைம் வந்து சம்பளம் பிரச்சனால வந்துட்டேன், ஆயிரத்தி எட்நூறு ரியால் கேட்டேன், ஆயிரத்தி எழுநூறு ரியால் கொடுத்தாங்க, நான் ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு நான் எக்ஸிட்டில் வந்துட்டேன், எனக்கு வந்து டியூட்டி அதிகமாச்சு நான் எக்ஸிட்டில் வந்துட்டேன், எனக்கு பிரச்சனை அதிகமாச்சு நான் லீவில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் நண்பர்கள் இருக்காங்க. சரிங்களா? அதனால வந்து ஒருத்தர் வந்து க உங்களுக்கு நான் பணத்தை ஏன் கொடுக்கணும், உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற எனக்கு நீங்கள் பணம் கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் பணம் கொடுக்க போகிறது ஆஃபீஸில் கொடுக்க போகிறீங்க. சரிங்களா? நான் இப்போ சொல்கிறேங்க, என் உழைப்புக்கு தகுந்த கூலி எனக்கு இங்கே கொடுக்குறாங்க. சரிங்களா? ஏன்னா உழைப்புக்கு தகுந்த கூலி எனக்கு இங்கே கொடுக்குறாங்க. என் ஃபேமிலி, நான் ஓட்டுற ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு தேதி ஆனால் எனக்கு டான்னு எனக்கு சம்பளம் வந்துடும். சரிங்களா? அதில் வந்து மாதம் இரநூறு ரியால் எடுத்துக்கிடுவேன், நூற்றி முப்பது ரியால் ஜ மொபைலுக்கு நெட்டுக்கு வச்சுக்கிறேன், எழுபது ரியால் தாங்க, எழுபது ரியால் தான் இந்த மாத செலவுக்கு நான் சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கிடுவேன். மாதம் நான் வந்து என் கஷ்ட சூழ்நிலை அப்படி இருக்குது. சரிங்களா? அதனால் நான் வீட்டுக்கு டக்கு டக்குன்னு பணத்தை அனுப்பிடுவேன். அதனால சொல்கிறேன், எனக்கு நீங்கள் யாரும் பணம் கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் கட்ட போகிறது விசா கட்ட போகிறீங்க, டிக்கெட் பணம் கொடுக்க போகிறீங்க, ஸ்டாம்பிங் பணம் கொடுக்க போகிறீங்க, நீங்கள் ஆஃபீஸில் தான் வச்சுக்கிற போகிறீங்க. நம்ம வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, அது நம்ம அப்டேட் பண்ணுறோம், அவ்வளோதான். அதனால் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு சொல்லுங்கள்.